வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை தீட்டுக்கல் சாலை குண்டும் குழியுமாக மாறி குளம் போல காட்சியளிக்கிறது. வாகன ஓட்டிகள் அதிருப்தி, தொடரும் விபத்துக்களுக்கான சாலை என்று அச்சம். உதகை நகரை சுற்றி முக்கியமான பகுதிகளுடன் இணைக்கும் தீட்டுக்கல் சாலை பராமரிப்பு இல்லாமையால் தற்பொழுது பாதுகாப்பு இல்லாத நெருக்கடியான சாலையாக மாறியுள்ளது. குளம் போல மழைநீர் தேங்கி நிற்கும் சாலை முழுவதும் ஆழமான குண்டும் குழிகளும் உருவாகி கார், இருசக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் பேருந்து பயணிகள் தொடர்ந்து சிக்கல்களில் சிக்கி வருகிறார்கள். மழை நாட்களில் குளம்போல் காட்சி, விபத்து வாய்ப்புகள் அதிகரிப்பு. மழை பெய்யும் நேரங்களில் இந்த சாலையில் தெளிவற்ற குளங்களாக நீர் தேங்கி நிற்கிறது. அதன் கீழ் அதிக ஆழமுள்ள குழிகள் மறைந்து போவதால் வாகன ஓட்டிகள் வழுக்கி விழும் அல்லது வாகனங்கள் சிக்கி தப்ப முடியாத நிலை ஏற்படுகிறது. தீட்டுகள் பகுதியில் வசிக்கும் ஒருவர் இது பற்றி தெரிவிக்கிறார். மூன்று நாட்களுக்கு முன் ஒரு இருசக்கர வாகனம் குழிக்குள் விழுந்ததில் பின்னால் வந்த கார் அதில் மோதி விபத்து நேர்ந்தது. ஒவ்வொரு நாளும் இந்த சாலையில் பயணிக்க வாகன ஓட்டிகள் உயிரை பயணம் வைக்கிறார்கள். தொடரும் விபத்துகளால் அவசர தேவைகள் தடுமாற்றம். சில தினங்களுக்கு முன் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் கொண்டுள்ள வாகனம் சாலையின் ஓரத்தில் சறுக்கி நின்றது. நெஞ்சுவலி காரணமாக அழைக்கப்பட்ட ஆம்புலன்ஸ் இந்த சாலையை கடக்க மிகுந்த நேரமாகியது. இது இவை போன்ற சம்பவங்கள் மக்கள் பாதுகாப்பு குறைவால் ஏற்படும் மனித இழப்புகளுக்கான முன்னெச்சரிக்கையை தூண்டுகின்றன. உடனடியாக சாலை சீரமைப்பு, பழுதடைந்த பகுதிகளில் குறைந்தபட்சமாக மணல் மற்றும் கற்களை கொண்டு குழிகளை மூடலாம். மழைக்கால முன்னெச்சரிக்கையாக தற்காலிக நீர்வழி வடிகால் அமைப்புகள் அமைக்கப்பட வேண்டும். உதகையை சுற்றியுள்ள இந்த முக்கியமான சாலை தற்பொழுது சுற்றுலா நகரத்தின் மதிப்பை சீர்குலைக்கும் அளவிற்கு மோசமாக உள்ளது. தொடர்ந்து விபத்து நிகழ்வுகள் அதிகரிக்கும் முன்னரே உரிய கட்டுப்பாடுகள், செயல்பாடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது பொதுமக்களின் வலியுறுத்தலாக உள்ளது. இந்த அவதி தரும் சாலைகள் அசம்பாவிதங்களை வரவேற்கின்றன. அசம்பாவிதங்கள் நேரும் முன்னரே சீரமைப்பு பணிகளை கையாள்வதுதான் பாதுகாப்பு என்று அனைத்து தரப்பினரும் அதிருப்தி தெரிவித்தனர். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.